Praise the Lord. இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கம் பண்ணுவது ரொம்ப ஈஸி. ஆனா இயேசு கிறிஸ்துவை போல வாழ்ந்து காட்டுவது ரொம்ப கஷ்டம். இப்படி இயேசு கிறிஸ்துவை போல வாழ்ந்து காட்டின ஒரு மிஷினரி குறித்து தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க வீடியோக்குள்ள போலாம். 1894ஆம் ஆண்டு லண்டன்ல இருக்கிற லான்கஸ்டர் என்ற ஒரு பகுதியில பிறந்தவர் தான் கார்ல் பெக்கர். இவங்க அப்பா ஒரு பக்தி நிறைந்த கிறிஸ்தவனாக இருந்தாரு. இவர் ஆரம்பித்த தொழில்கள் எல்லாமே பெரிய தோல்வியில போய் முடிஞ்சிச்சு. ஆனா இவர் வெற்றி பெற்ற ஒரே இடம் அவர் ஆரம்பித்த சண்டே ஸ்கூல். நாளடைவில் இந்த சண்டே ஸ்கூல் ஒரு மிஷினரிகளை உருவாக்கும் ஒரு பெரிய சபையாக மாறியது. கார்ல் பெக்கர் 11 வயசு இருக்கும்போது இவங்க அப்பா மரித்து போயிட்டாரு. அம்மா விதவையாவறாங்க. குடும்ப சூழ்நிலை காரணமாக இவர் ஒரு அலுவலகத்துல கிளர்க்கு பணியில போய் சேர்றாரு. ஏன் வேலைக்கு சேர்ந்தார் அப்படின்னாக்கா, இவங்க அக்கா டீச்சர்ஸ் ட்ரைனிங் படிச்சுட்டு இருந்தாங்க. இவங்களுடைய தம்பியோடைய படிப்பு இதெல்லாம் கருத்துல கொண்டு தன்னுடைய படிப்பு முடிஞ்ச உடனே இவர் ஒரு வேலைக்கு போய் சேர்றாரு. இவர் வேலை செஞ்ச அந்த ஸ்தாபனத்துடைய அந்த அலுவலகத்துடைய எம்டி மிஷினரி ஸ்தாபனங்களை குறித்து அதிக ஈடுபாடு கொண்டவராக இருந்தார். கார்ல் பெக்கருக்கு ஆப்பிரிக்கா இன்லேண்ட் மிஷன் என்ற ஒரு அமைப்பை ஆரம்பித்த இரண்டு நண்பர்களுடைய தொடர்பு ஏற்பட்டது. கார்ல் பெக்கருக்கு தான் ஒரு டாக்டரா ஆகணும்னு பெரிய ஆசை, பெரிய கனவு இருந்துச்சு. தான் வேலை செஞ்ச கொஞ்ச பணத்தை இவர் சேர்த்து வச்சிருந்தாரு. ஒரு $1000 இவர் சேர்த்து வச்சிருந்தாரு. அதை முன்பணமா செலுத்தி தன்னுடைய கல்லூரி படிப்பை இவர் தொடர்றாரு. தன்னுடைய கல்லூரி படிப்பை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தேவனோடு இவர் ஒரு தீர்மானம் பண்றாரு. என்னன்னா, நீங்க எனக்கு நல்ல படிப்பை தந்தீங்கனாக்கா நான் உங்களுக்காக முழு நேரமாக ஊழியம் செய்வேன் அப்படின்னு தேவனோடு ஒரு பொருத்தனை பண்ணி கொண்டார். சோ இவர் படித்து கொண்டிருந்த அந்த சூழ்நிலையில இரண்டாம் உலக போர்ல அடிப்பட்ட மனிதர்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்பட்டது. சோ அதனால கார்ல் பெக்கரும் அந்த மருத்துவ குழுவுல சேர்ந்து அங்க பணி செய்ய ஆரம்பிச்சாரு. அங்க பணி செஞ்ச டாக்டர்களுக்கு உதவி தொகையும் தங்கும் இடமும் உணவும் வழங்கப்பட்டது. இதனால கார்ல் பெக்கர் தன்னுடைய படிப்பை முடிப்பதற்கு இவர் பெற்ற அந்த ஊக்கத்தொகை ரொம்ப முக்கிய காரணமா இருந்தது. ஸோ இதனால ரொம்ப ஈஸியா தன்னுடைய கல்லூரி படிப்பை அவரு முடிக்கிறாரு. 1922ஆம் ஆண்டு தன்னுடைய கல்லூரி படிப்பை முடித்து இவருக்கு மரியா என்ற ஒரு பெண்ணோட திருமணம் ஆகுது. அந்த பெண்ணிடம் தான் தேவனுடன் செய்த பொருத்தனைய அவங்க மனைவிக்கு இவர் எடுத்து சொல்றாரு.
ஸோ அது மட்டும் இல்லாம இவருக்கு அமெரிக்கால ஒரு நல்ல ஒரு மருத்துவமனையில வேலை கிடைக்குது. அங்க வேலை செஞ்சு தன்னுடைய சிகிச்சையின் மூலமாக பேரும் புகழும் அதிகமாக இவருக்கு கிடைக்குது. அநேக நோயாளிகளை இவர் சுகமாக்குறாரு. அப்பதான் சார்லஸ் என்ற ஒரு மிஷினரி கிட்ட இருந்து இவருக்கு ஒரு லெட்டர் வருது. என்னன்னா, ஆப்பிரிக்கால இருக்கிற காஸ்கோ என்ற பகுதியில வேலை செஞ்ச ஒரு டாக்டர் மரித்து போயிட்டாரு. அந்த இடம் காலியா இருக்குது, அங்க பணிபுரிய நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சார்லஸ் அவங்க கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வருது. இந்த லெட்டரை பார்த்த பெக்கர் தான் போகணும்னு ஆசையா இருந்தது. ஆனா தன்னுடைய அம்மாவுடைய பலவீனம் அங்க இருந்ததுனால இவரால அங்க போக மறுக்கிறாரு. ஆனா சார்லஸ் திரும்ப திரும்ப தொடர்ந்து அவருக்கு லெட்டர் எழுதி கொண்டே இருந்தாரு. சோ அப்பதான் உணர்ந்தாரு, தேவன் என்னை ஊழியத்துக்காக மிஷினரி ஊழியம் செய்வதற்காக அழைக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சு 1928ஆம் ஆண்டு தன்னுடைய நல்ல வருமானத்தையும் தன்னுடைய டாக்டர் தொழிலையும் அமெரிக்கால விட்டுட்டு ஆப்பிரிக்காவுக்கு மிஷினரியாக புறப்படுறாரு. ஆப்பிரிக்கால காஸ்கோ காடுகளில இருந்த காட்வா என்ற ஒரு இடத்துல தங்கிதான் இவர் தன்னுடைய முதல் ஊழியத்தை அங்க ஆரம்பிக்கிறாரு. 6 வருஷம் அங்க தங்கி அவர் ஊழியம் செய்யறாரு. அதுக்கப்புறம் ஆப்பிரிக்கால இருக்கிற ஓசா என்ற பகுதியில ஒரு சின்ன மருத்துவமனையும் அவர் ஆரம்பிக்கிறாரு. ஸோ மருத்துவமனையை ஆரம்பித்து அங்க ஆப்பிரிக்கா மக்களான இட்டூரி என்ற மக்களுக்கு மருத்துவ பணியோட சேர்ந்து தன்னுடைய ஊழியத்தையும் அங்க ஆரம்பிக்கிறாரு. அதாவது இயேசு கிறிஸ்துவை பற்றி அங்க இருக்கிற ஜனங்களுக்கு இவர் எடுத்து சொல்றாரு. சனி ஞாயிறு முழு நாட்களையும் தேவனுடைய ஊழியத்துக்காக தன்னை அர்ப்பணித்து அங்க இருக்கிற ஜனங்களுக்கு இயேசுவை பற்றி சுவிசேஷத்தை இவர் அங்க அறிவிக்கிறாரு. அங்க இருக்கிற ஜனங்களால சுவிசேஷகத்தை சரியா அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியல. அதாவது வேதாகமத்தில் இருக்கிற காரியங்களை அவங்களால சரியா புரிஞ்சு கொள்ள முடியல. அதனால கார்ல் பேக்கர் என்ன பண்றாரு, வேதத்துல இருக்கிற சம்பவங்களை படமாக வரைந்து அந்த மக்களுக்கு ரொம்ப ஈஸியா சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். இதன் மூலமாக அந்த ஜனங்களும் ரொம்ப ஈஸியா இயேசுவை ஏற்றுக்கொள்றாங்க. இந்த சம்பவங்கள் நிறைந்த படங்கள் பின்வரும் நாட்களில சுவிசேஷத்தை சொல்லவும் ரொம்ப ஈஸியாகவும் இருந்துச்சு. தினமும் நூற்றுக்கணக்கான ஜனங்களுக்கு இவர் சுவிசேஷத்தை அறிவிக்கிறாரு. மருத்துவமனையில வியாதியாக அனுமதிக்கப்பட்ட ஜனங்களுக்கும் தன்னுடைய சுவிசேஷத்தை இவர் அறிவித்து அவர்களை குணமடையவும் செய்யறாரு. அவர் குணமடைந்து வீட்டுக்கு போயிட்டவொடனே அவர்களை அப்படியே விடல, அவர்கள் வாழும் இடத்துல இருக்கிற திருச்சபைகளில இவர் அவர்களை இணைத்து அங்க தேவனை இவர் ஆராதிக்கவும் செய்யறாரு. அதுல ஒரு முக்கிய பங்கும் இவருக்கு கிடைச்சது. இட்டூரி காடுகளில வாழும் அநேக தொழுநோயாளிகள் மேல இவர் அன்பும் அரவணைப்பும் கொண்ட ஒரு மனிதராகவே இருந்தாரு. சோ இதனால இவர் இயேசுவை பற்றி அந்த ஜனங்களுக்கு அறிவிக்கும் போதெல்லாம் அந்த ஜனங்கள் ரொம்ப அழகா அவரை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. இயேசுவுடைய அன்பையும் அவர்கள் ருசி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆப்பிரிக்கா ஜனங்கள் மனநோயாளிகளை பிசாசு பிடித்த ஜனங்களாக பார்த்து கொண்டிருந்தாங்க. அது அப்படி அல்ல அப்படின்னு சொல்லிட்டு மனநோயாளிகளுக்கென்று ஒரு புதிய மருத்துவமனையை அவர் நிறுவி அவர்களையும் அந்த மருத்துவமனையில சேர்த்து அவர்களுடைய மனநோய்களையும் அவர் மாற்ற ஆரம்பிக்கிறாரு. அவர்களையும் இயேசுவின் அன்பால தொடப்பட்டு அவர்களும் இயேசுவை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 4000 தொழுநோயாளிகள் இவர் மூலமாக ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க. தன்னுடைய 83 வயது வரைக்கும் காஸ்கோ பகுதியில் அவர் தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றி திரும்ப அமெரிக்காவுக்கு போயிட்டு சுவிசேஷ மையம் என்ற ஒரு அமைப்பை ஆரம்பித்து ஆப்பிரிக்காக்கு மிஷினரிகளாய் போகும் டாக்டர்களை உருவாக்க ஆரம்பித்தார். அது மட்டும் இல்லாம அநேக டாக்டர்களை பயிற்றுவிக்கும் ஒரு ஸ்தலத்தையும் ஆரம்பித்து அநேக டாக்டர்கள் இவர் மூலமாக ஆப்பிரிக்காக்கு மருத்துவத்தோடு சேர்ந்து ஊழியத்தையும் செய்ய புறப்பட்டு போனாங்க. 60 வருஷம் மருத்துவ மிஷினரியாக ஆப்பிரிக்கால இவர் பணி செய்தாரு. நான் முன்னாடி சொன்னது போல இயேசுவை குறித்து ரொம்ப ஈஸியா பிரசங்கம் பண்ணிடலாம். ஆனா இயேசு கிறிஸ்துவை போல வாழ்ந்து காட்டினதுல இந்த கார்ல் பெக்கர் ஒரு முன் உதாரணம். இதை நான் சொல்லல, ஆப்பிரிக்கால இருந்த ஒரு மனிதன் இவரை பற்றி சாட்சி சொன்னாரு. எவராலும் தேவனுக்கு ஒரு உயர்ந்த பணியை செய்ய முடியும். இதற்கு ரொம்ப முன் உதாரணமாக இருந்தவர் தான் கார்ல் பெக்கர். சூழ்நிலைகள் நம்மளுக்கு சாதகமா அமையல அப்படின்னா எந்த ஒரு வேலையை நம்ம ஈஸியா செய்ய முடியாது. ஆனா சூழ்நிலைகள் சாதகமாக அமையாவிட்டாலும் இயேசுவினுடைய ஊழியத்தை உண்மையாகவும் அங்க செய்து முடித்தவர் தான் கார்ல் பெக்கர். தன்னுடைய எல்லா வசதிகளையும் விட்டுட்டு இயேசுவுக்காக தான் செய்த பொருத்தனையின் மூலமாக ஆப்பிரிக்காவுக்கு சென்று மிஷினரி ஊழியத்தை செய்த கார்ல் பெக்கர் போல நாமும் இருப்போம் என்றால் நம் மூலியமாக இந்த ஜனங்கள் இயேசுவை பார்க்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.